ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, மூன்றாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். கண்ணனை தொட்டிலில் இட்டு தாலாட்டுகிறார் பெரியாழ்வார். சாரி. ஓதக்கடலின் ஒளிமுத்தின் ஆரமும் சாதிப்பவளமும் சந்தச் சரிவளையும் மா தக்கவென்னு வருணன் விடுதந்தான் சோதிச் சுடர் முடியாய் தாலேலோ சுந்தரத்தோழனே தாலேலோ. ஓதக்கடலின் ஒளிமுத்தின் ஆரமும் சாதிப்பவளமும் சந்தச் சரிவளையும் மா தக்கவென்னு வருணன் விடுதந்தான் சோதிச் சுடர் முடியாய் தாலேலோ சுந்தரத்தோடனே தாலேலோ. ஓதக்கடலின், ஓதல்னா எப்பொழுதும் அலை வீசிக்கொண்டு இறைந்து கொண்டிருக்கும் கடலின் அர்த்தம். ஓதக்கடலின் ஒளிமுத்தின் ஆரமும், ஒளியை உடைத்தாகிய முத்தினால் செய்யப்பட்ட மாலை, அதான் அர்த்தம். ஓதக்கடலின் ஒளிமுத்தின் ஆரமும், அலைகள் எப்பொழுதும் ஆரவாரித்து கொண்டிருக்கும் கடலில் உள்ள ஒளிமிக்க முத்தால் செய்யப்பட்ட மாலை, மாலையும் சாதி பவளமும், நல்ல ஜாதியில் இருந்த பவளம், உயர்வான பவளம் புரிஞ்சுவாங்க. சாதி பவளமும் சந்த சரிவரு சந்தச்சரிவளையும், சந்தம்னா அழகிய நல்ல வண்ண வண்ண கற்கள் பதித்த, அப்படி கூட புரிஞ்சுக்கலாம். சந்தம்னு கலர் வண்ணம்னு வச்சுட்டா. சந்த சரிவளையும், சரிவளைன்னா முன்கையில் போட்டுக்கிற வளை, அது வழுக்கி விழற மாதிரி. வெறும் வளைன்னா தோல் வளை, முன்னாடியே ஒரு தரம் பார்த்துருக்கோம் நம்ம. சந்தச்சரி வளையும் சாதிப்பவளமும் சந்தச்சரி வளையும் மா தக்கவென்னு வருணன் விடுதந்தான். மா தக்கவென்னு, இந்த பெருமானுக்கு இதெல்லாம் பொருத்தமானவை, ரொம்ப விலை உயர்ந்தவை. சுவாமியும் விலையற்றவன் பெரியாசாமி, அவனுக்கு இதெல்லாம் பொருத்தமாக இருக்கும். அதாவது விலை சிறந்து பெருமானுக்கு தகுதியாக இருப்பவை இவை என்று வருணன் விடுதந்தான். வருணன் அனுப்பியிருக்கிறான், வருணதேவன் உனக்கு அனுப்பியிருக்கிறான். மாதக்கவென்னு வருணன் விடுதந்தான். இந்த பிள்ளையினுடைய மதிப்பை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அனுப்பின பொருளுடைய மதிப்பும் சரியாக இருக்குது அப்படின்னு மேட்ச் பார்த்து அனுப்பிச்சிருக்கார் வருணன். விடுதந்தானே அனுப்பினான். சோதி சுடர் முடியாய் தாலேலோ, ஜோதிஷை உடைய கிரீடத்தை அடைந்தவன். சுடர் முடின்னா கிரீடம், சோதி சுடர் முடி அதுனா புரியுது உங்களுக்கு. சுடர் பிரகாசமான சுடர் விட்டு கொண்டிருக்கும் திருமுடிய கிரீடத்தை அணிந்தவன். சின்ன குழந்தை அணிஞ்சிருக்குமா?
கற்பனை பண்ணிக்கோங்க. தாலேலோ சுந்தரத்தோழனே தாலேலோ சுந்தரத்தோழனே. இது வந்து திருமாலிரும் சோலை பெருமாளுக்கு பெயர். திருமாலிரும் சோலை பெருமாள் நினச்சின்னு தான் இருக்காரா தெரியல இவர். சுந்தரத்தோழனே, சுந்தரபாகுன்னு அவருக்கு பேர். அந்த சுந்தரத்தோழனே தாலேலோ. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன், கஷ்டம் இல்லை. ஓதக்கடலின் ஒளிமுத்தின் ஆரமும் சாதி பவளமும் சந்தச் சரிவளையும் மா தக்கவென்னு வருணன் விடுதந்தான் சோதி சுடர் முடியாய் தாலேலோ சுந்தரத்தோழனே தாலேலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.